தோனியை என்னைக்கு நான் மன்னிக்கவே மாட்டேன். என்னோட பையன் வாழ்க்கை இவ்வளோ தூரம் கெட்டு போச்சு அப்படின்னா இதுக்கு காரணமே தோனி அப்படின்ற மனுஷன் தான். இப்படிதாங்க Yuvraj Singh அவர்களோட அப்பா வந்து தோனி மேல ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Yuvraj Singh அவர்களோட அப்பாவான Yograj Singh வந்து யூடியூப் சேனல்ல ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட பையனோட cricket வாழ்க்கை முடிவுக்கு வந்ததுக்கு காரணமே இந்த தோனி அப்படின்ற பிளேயர் தான். இந்த தோனி அப்படின்ற பிளேயரை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லாத்துக்கும் இவர் பெரிய பிளேயர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடலாம். ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் என்னோட மகனுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. இதனாலதான் என்னோட மகனோட cricket வாழ்க்கை அநியாயமா வந்து போயிடுச்சு. இவர் மட்டும் என்னோட மகனை கெடுக்காம இருந்திருந்தாரு, கண்டிப்பா என்னோட மகன் வந்து ஒரு 4-5 வருஷம் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து cricket விளையாண்டுருப்பாரு. இவர்னாலதான் எல்லாமே நாசமா போயிடுச்சு. அதனால இவரோட மூஞ்சியை போய் கண்ணாடியில பார்க்க சொல்லுங்கன்னு இது மாதிரி ஒரு மோசமான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. Yograj Singh அவர்கள் வந்து அப்பட்டமா தோனியை பத்தி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிருக்காரு, இது வந்து நியாயமா அப்படின்றதான் எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தோனி வந்து என்னோட பையனுக்கு எதிராக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணாரோ அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. என்னைக்கும் நான் தோனி அப்படின்ற மனுஷனை மறக்கவே மாட்டேன். என்னோட வாழ்க்கையில இதை வந்து நான் கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுவேன். யாராவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியா அவங்கள மன்னிக்கவே மாட்டேன். அந்த ஒரு தப்பை என்னோட பசங்க பண்ணியிருந்தாலும் சரி, என்னோட குடும்பம் பண்ணியிருந்தாலும் சரி, அவ்வளோ ஈஸியா மன்னிக்கவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது என்னோட பையனோட வாழ்க்கையை கெடுத்த தோனியை மன்னிப்பேனா? அவருக்கு என்னைக்கும் மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம என்னோட பையன் வந்து வேர்ல்டு கப்ல எவ்வளவோ தூரம் கஷ்டப்பட்டு விளையாண்டு கப்பை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவரோட உடல்நல சரியில்லைனா கூட கஷ்டப்பட்டு வந்து விளையாண்டுருக்காரு. அவர் பட்ட கஷ்டத்துக்கு Yuvraj Singh க்கு பாரத ரத்னா விருதாவது வந்து கொடுக்கணும்னு சொல்லி இவர் வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இதுதாங்க cricket ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு தோனி ரசிகர்கள் என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, ஏன்பா இப்படிலாம் அப்பட்டமா தோனி அவர்களை வந்து குறை சொல்லலாமா? தோனி என்ன Yuvraj Singh அவர்களோட வாழ்க்கையை வந்து கெடுத்தாரு? Yuvraj Singhனால அதுக்கப்புறம் நல்லா விளையாட முடியல. அவர் பயங்கர ஃபார்ம்ல இருந்தாரு. உண்மையிலே 2007லயும் சரி 2011லயும் சரி வேர்ல்டு கப் வின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு காரணம் Yuvraj Singh தான். இது எல்லா cricket ஃபேன்ஸ்க்குமே வந்து தெரியும். ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு கேன்சர் வந்தனாலதான் அவர்னால சரியா விளையாட முடியல. அவரும் எவ்வளவோ தூரம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஆனா அவர் விளையாடுற ஆட்டத்துக்கு அவரோட உடல்நிலை வந்து ஒத்துழைக்கல. இதனாலதான் அவர்னால கண்டினியூஸா விளையாட முடியல தவிர அதை விட்டுட்டு அப்பட்டமா தோனி மேல போய் பழிய போடலாமா? தோனி எப்பயுமே நிறைய பிளேயர்ஸை வந்து உருவாக்குறதுல தான் வந்து குறியா இருப்பாரு. அப்படி இருக்கும்போது டேலண்டா இருக்கிற பிளேயர்ஸோட வாழ்க்கையை போய் யாராவது கெடுப்பாங்களா? நீங்க தான் தோனி மேல இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு தோனி ரசிகர்கள் இந்த மாதிரி இதுக்கு கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Yuvraj Singh அவர்களோட அப்பா வந்து இந்த மாதிரி சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.